இதுவும் வந்து மண்டூர் சம்மாந்துறை ரோட் தான். இந்த இடத்துல கொஞ்சம் பனைமரங்கள் கூடுதலாக காணப்படுது. கிழக்கு மாகாணத்திலே நான் பார்த்த வரைக்கும் இந்த இடத்துல கொஞ்சம் கூடுதலான பனைமரங்கள் இருக்குது. இந்த ரோட்டில் ரெண்டு சைட்லேயும் வச்சிருக்காங்க. கிழக்கு மாகாணத்தில் இவ்வளவு ஒரே இடத்துல இவ்வளோ அதிகமான பனைமரங்களை நான் இந்த இடத்துல தான் பார்த்துருக்கேன். வேறு இடங்கள்லையும் இருக்கும். ஆனால் இதுக்கு முதல் ஏறாவூர்லேருந்து நினைக்கிறேன். ஏறாவூரில் இருந்து புன்னக்குடா போகிற ரோட்லையும் புன்னக்குடா கடற்கரைக்கு கிட்டவா நிறைய பனைமரங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இடமா தான் இருக்க வேணும். இதை விட கொஞ்சம் கூடுதலான பனைமரங்கள் அந்த இடத்துல இருக்குது. கிழக்கு மாகாணத்தில் எல்லா இடங்கள்லையும் பனைமரங்கள் இல்லை. இப்படி ஒரு சில இடங்களில் தான் பனைமரங்களை கூடுதலாக காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடமெல்லாம் நெல் விளையும் பூமி தான். ஃபுல்லாகவே ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு போகமும் நெல் செய்கிறவங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பனை மரத்தின் பயன்பாடு பெருசாக குறைவு இந்த இடங்கள்ல. என்னென்னு சொன்னால் வடமாகாணத்தில் இந்த வீட்டு தேவைக்கெல்லாம் கூடுதலாக வீட்டு கூரை மரங்களுக்கெல்லாம் இந்த பனை மரங்கள் தான் போடுறவங்க. ஆனால் இங்கால நான் அப்படி இது வரைக்கும் காண இல்லை. பனங்கிழங்கு ஒரு சில இடங்களில் அந்த சீசனில் விற்பாங்க. மற்றபடி பனை மரத்தின் பயன்பாடுகள் வேறு இடம் பெருசாக இல்லை இங்கால. வடக்கு மாகாணத்தோட ஒப்படைக்கல இங்கால பனையின் வள பயன்பாடு சரியான குறைவு. இந்த நெல் விதைக்காத காலப்பகுதியில் தான் இந்த கால்நடைகளை கொண்டு வந்து இந்த இடங்களில் மேய்ச்சலுக்கு விடுறவங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த இடத்த பார்த்தால் சரியான ஒரு வறண்ட பூமி மாதிரி தான் தெரியுது. ரெண்டு பக்கமும் காஞ்சு வறண்டு போயிருக்குது. ஆனால் அந்த நெல் விதைச்சி செய்கிற ரெண்டு காலத்துலேயும் நல்ல குளிர்மையான ஒரு பிரதேசமாக இருக்கும் இது. இந்த இடது பக்கத்தால் போகிற ரோட்டால் போனால் களுவாஞ்சிக்குடிக்கு போகலாம்னு நினைக்கிறேன். இந்த பிரதான வீதி அண்டின பகுதியில் குடியிருப்புகள்ன்றது சரியான குறைவு. முற்று முழுதாகவே வெள்ளாமை செய்கிற இடமா தான் இருக்குது. இடையிடையே ஒன்று ரெண்டு குடியிருப்புகள் காணப்படுதே தவிர அடர்த்தியான குடியிருப்புன்றது மிகவும் குறைவாக தான் காணப்படுது. இங்கால இந்த இடங்களில் கொஞ்சம் குடியிருப்புகள் இருக்குது. இதில் ஒரு ஸ்கூல் இருக்குன்னு நினைக்கிறேன் வலது பக்கத்தில். இதில் பார்க்கல உங்களுக்கு தெரியும் குடியிருப்புகளையும் வயல்வெளிகளையும் எப்படி பயன்படுத்தியிருக்காங்க மக்கள்னு சொல்லி. குடியிருப்புகள் சரியான குறைவு இந்த பிரதான வீதி அண்டின பகுதியில் முற்று முழுதாகவே வெள்ளாமை செய்கிற இடம் தான் இருக்குது. மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தில் கூடுதலான இடம் வெள்ளாமை செய்கிற இடங்கள் தான்.